இன்றைய மன்னா சங்கீதம் 32 7வது வசனம். சங்கீதம் 32:7. நீர் எனக்கு மறைவிடமாயிருக்கிறீர், என்னை நீர் இக்கட்டுக்கு விலக்கி காத்து இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர். இரட்சணிய பாடல்கள் உங்களை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வார். இக்கட்டு காலத்துக்கு விலக்கி காத்து எல்லா பிரச்சனைகளுக்கும் நீங்களாக்கி கர்த்தர் உங்களை இரட்சணிய பாடல்கள் சூழ்ந்து கொள்ளும்படி செய்வார். ஆகவேதான் சங்கீதத்துல தாவீது எழுதுகிறார், நீர் எனக்கு மறைவிடமாயிருக்கிறீர். கர்த்தர் மறைவிடமாயிருக்கிறபடினால் தீங்குக்கு நம்மளை விலக்கி காக்க வல்லவர். கர்த்தர் நமக்கு மறைவிடமாயிருக்கிறபடினால் இரட்சணிய பாடல்கள் நம்மை சூழ்ந்து கொள்ளும். இன்றைக்கு கர்த்தருடைய பிரசன்னம் உங்களை சூழ்ந்திருக்கும். இன்றைக்கு கர்த்தர் உங்களை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவரை மறைவிடமாய் நீங்க வைத்திருக்கிறீங்க. அவருடைய மறைவுக்குள்ளாக நீங்க வைக்கப்பட்டிருக்கிறீங்க. ஆகவே தீங்கு உங்களை அணுகாது. சீக்கிரமாகவே இரட்சணிய பாடல்கள் உங்களுடைய உள்ளத்திலிருந்து எழும்பும்படி கர்த்தர் செய்வார். தாவீதோட வாழ்க்கையில எத்தனையோ இக்கட்டுகள் வந்தது. சவுலின் கைக்கு கர்த்தர் தப்புவித்தார். ஒரு முறை சவுல் மிக மிக நெருக்கமாக தாவீதுக்கு வந்து தாவீதை கொன்று போடும்படியான ஒரு சூழ்நிலை வரும்போது திடீரென்று ஒரு மனுஷன் வந்து சவுல் இடத்துல சொல்கிறார், பெலிஸ்தியர்கள் உனக்கு விரோதமாய் வந்துவிட்டார்கள். உடனடியாகவே சவுல் தாவீதை பின்தொடர்வதை விட்டுவிட்டு போனார். அந்த ஒரு மனுஷன் யார் என்று தெரியாமல் ஒரு மனுஷன் வந்து இந்த செய்தியை சொன்னான். சவுலின் எல்லா தீங்குக்கும் கர்த்தர் தாவீதை விலக்கி காத்தார். இரட்சணிய பாடல்கள் சூழ்ந்து கொள்ளும்படி செய்தார். உங்களுடைய வாழ்க்கையிலும் எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். இரட்சணிய பாடல்கள் சூழ்ந்து கொள்ளும்படி செய்வார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, எல்லா இக்கட்டுக்கும் எல்லா தீங்கிற்கும் கர்த்தர் எங்களை விலக்கி காப்பீராக. கர்த்தர் அற்புதங்களை செய்யுங்க, ஆசீர்வதிங்க, அதிசயங்களை காண பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் பெருகச் செய்வீராக. கர்த்தர் பலப்படுத்துவீராக. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய், அற்புதத்தின் நாளாய் இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.